Buymote application is one of the best application in India. Best quality, best price, quick home delivery products, proper customer care service. Please visit Buymote application. Thank you. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை அதை பற்றி சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டம் பார்த்திங்கன்னா ஜூலை பதினஞ்சில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறவங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். இப்போ ஒரே வீட்டில் ரெண்டு பெண்கள் இருக்காங்க, ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற கொஸ்டின்ஸு நிறைய மெம்பர்ஸ்க்கு இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். ஒரே வீட்டில் எத்தனை லேடிஸ் இருந்தாலும் அவங்க வந்து எத்தனை லேடிஸ் இருந்தாலும் அவங்க பென்ஷன் வாங்கினாலும் ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவி யார் நேம் இருக்கோ அவங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது கொடுக்கப்படும். குடும்பத் தலைவியாக இருக்கிறவங்க பென்ஷன் வாங்கியிருக்கக்கூடாது, அதான் கண்டிஷன்ஸ். அதே மாதிரி உரிமை தொகை அந்த வாங்குகிற பெண்ணோட ஹஸ்பண்ட் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடாது. மற்றபடி ஒரே வீட்டில் ரெண்டு பல பெண்கள் இருந்தாலும் அவங்க பென்ஷன் வாங்கினாலும் குடும்பத் தலைவி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த உரிமை மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத் தலைவி இல்லாத பெண்களுக்கும் இந்த உரிமை தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். அது எப்படின்னா, ஒரே வீட்டில் இப்போ அப்பா ரெண்டு மகள் மூன்று பையன் மூணு பையங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யாருக்குமே உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, சரியா? மூணு லேடிஸ் இருக்காங்க, ரெண்டு பையங்க இருக்காங்க, யாருக்குமே மேரேஜ் ஆகலை, அம்மா இல்லை, தவறிட்டாங்க, உயிரோடு இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள அந்த மூத்த பெண் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருபத்தோரு வயசான மூத்த பெண்ணுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும், சரியா?
அவங்க குடும்ப தலைவியாக இல்லை அப்படின்னாலும் இந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழக அரசு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன்ஸு எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணி எலிஜிபிள் பர்சன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ ஆல்ரெடி நிறைய மெம்பர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கும். இந்த ரிஜெக்ட் ஆனவங்க ப்ரூஃப் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக வச்சு நீங்கள் மறுபடியும் அகைன் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அப்புறமா டைவர்ஸ் ஆன அந்த லேடிஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தனி ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா அவங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். டாக்குமெண்ட் வந்து சரியில்லாதவங்க, ரீசெண்டாக மேரேஜ் ஆன லேடிஸ் இருப்பாங்க, அவங்களும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்களுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ரிஜெக்ட் ஆச்சு. இப்போ அதுவும் கிடையாது, அவங்களுமே அப்ளை பண்ணலாம். புதுசாக இப்போ ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கினவங்களும் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாம். அவங்களுக்குமே இந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்கீம் கவர்மெண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக அப்ளை பண்ணி அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்ல ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.